திருக்குலமே எழுந்திடுக அருள் பொழியும் பலியினிலே. ஒருங்கிணைவோம் கரம் குவிப்போம் உன்னதரை போற்றுவோம். ஒருங்கிணைவோம் கரம் குவிப்போம் உன்னதரை போற்றுவோம். ஆகா சந்தோஷம் பெருகிடுதே அவர் சந்நிதி காண்கையிலே. ஆகா சந்தோஷம் பெருகிடுதே அவர் சந்நிதி காண்கையிலே. ஆனந்தமுடனே அவர் திருமுன்னே கூடிடுவோம் கூடிடுவோம். ஆண்டவரே நம் கடவுள் என்று பாடிடுவோம் பாடிடுவோம். அவரே நம்மை படைத்தார் அவருக்கே சொந்தம் நாம். அவர் படைப்புகள் நாம் அவர் பிள்ளைகள் நாம் அவர் மந்தையின் ஆடுகள் நாம். திருக்குலமே எழுந்திடுக அருள் பொழியும் பலியினிலே.